Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, நான், ஊத்தப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையான side dish recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் side dish செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட அந்த side dish recipe நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ side dish செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் 1/4 கேஜி அளவுக்கு கோவக்காவை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ கோவக்காவை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம ரெசிபி செய்யும்போது அந்த கோவக்கானுடைய கசப்புத்தன்மை தெரியாதுங்க அந்த அளவுக்கு. இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் கோவக்காவை வதக்கியாச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ குக்கரில் மறுபடியும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, மராத்தி மொக்கு, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு, நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் கலர் நல்லா மாறினதும் இதில் தக்காளி பழம், ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன், ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். தக்காளி கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு 3 முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ 1/4 மூடி அளவுக்கு தேங்காவை சீல் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இருக்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வதக்கி வச்ச கோவக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ கோவக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.25 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துருக்கேன்.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். 300 ml தண்ணி சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் கொதி வரட்டுங்க. இப்போ சலசலன்னு ஒரு கொதி வருது பாருங்கள். இந்த டைமில் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் விட்டுடலாங்க. 2 விசில்லே நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுங்க. இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. கம கமன்னு அவ்வளோ ஒரு வாசமான kovakkai gravy ready ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போதே சுவைக்க தூண்டும் இந்த கோவக்காய் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் கிரேவியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி கோவக்காய் வாங்கினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கொஞ்சமாக பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய kovakkai gravy கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, ஊத்தப்பம், நான், ரொட்டி, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கோவக்காய் கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.